நாகராஜா கோவில் தமிழ்நாட்டில் தென்முனையில் உள்ள நாகர்கோவிலில் அமைந்துள்ளது. நாகர்கோவில் நகருக்கு இப்பெயர் வர காரணமாக அமைந்தது நாகராஜா கோவிலாகும். இக்கோவில் கிபி 16ஆம் நூற்றாண்டு வரை சமண கோவிலாகவே இருந்தது. இக்கோவில் மூலஸ்தானத்தில் ஐந்து தலை நாகராஜர் அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் தர்ணேந்திரன் என்ற ஆண் நாகமும் பத்மாவதி என்ற பெண் நாகமும் துவாரபாலகர்களாகவே உள்ளனர். மூலவர் நாகராஜரின் எதிரே உள்ள தூணில் நாகக்கன்னி சிற்பம் அமைந்திருக்கிறது. இக்கோவிலை சுற்றி ஏராளமான பாம்பு சிலைகள் உள்ளது. இக்கோவிலில் ஆவணி மாதத்தில் இச்சிலைகளுக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்வதை சிறப்பாக கருதுகிறார்கள். இக்கோயிலின் கருவறை மேல் ஓலை வேயப்பட்டுள்ளது. இது எந்த கோவிலிலும் பார்க்க முடியாத சிறப்பம்சமாகும். அது மட்டுமல்ல, இக்கோவிலில் உள்ள மண் 6 மாதம் கருப்பாகவும் 6 மாதம் வெண்மையாகவும் காணப்படுகிறது. இது பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் வழங்கப்படுகிறது. இக்கோவில் உருவாவதற்கு பல வருடங்களுக்கு முன்பு பசுமையாக வயல்வெளிகளாக இருந்திருக்கிறது. அப்போது வழக்கம் போல் கதிர் அறுக்க வந்த பெண் கதிர் அறுக்கும் போது திடீரென ரத்தம் கொட்டுவதை பார்த்து பயந்து போனார். அப்போது அங்கு ஐந்து தலை நாகராஜர் சிலை இருந்திருக்கிறது. அந்த சிலை மீது அருவாள் பட்டதும் ரத்தம் வந்திருக்கிறது. இதை பார்த்து பயந்து போன மக்கள் அந்த சிலை மீது மஞ்சள் தடவி பால் அபிஷேகம் செய்து சிலையில் இருந்து வரும் ரத்தத்தை நிறுத்தியிருக்கிறார்கள். அதே இடத்தில் இந்த சிலையை வைத்து ஓலை குடிசை அமைத்து